மத்தியில் போட்டிருக்கிற பட்ஜெட்டில் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. திருக்குறளை தவிர தமிழ்நாட்டிற்கு மோடி அறிவித்த அறிவிப்பில் ஒன்று உண்டா? வந்தால் திருக்குறளை சொல்லுவது, பகவத்கீதையை பேசுவது, இதுதான் நாட்டு மக்களுக்கு நீ செய்கிற காரியமா? நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லுகிறார், மத்திய நிதிநிலை அறிக்கை என்றாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓரவஞ்சனை தானா கேட்பது தமிழ்நாட்டு முதலமைச்சர். அடுத்து கேட்கிறார், தமிழ்நாடு என்ற பெயர் கூட இடம்பெறாத ஒரு நிதிநிலை அறிக்கை. நாங்கள் இந்தியாவில் இருக்கிறோமா இல்லையா? நாங்கள் தருகிற வரிப்பணம் ஒன்றிய அரசுக்கு வருகிறதா இல்லையா? எனவே தமிழ்நாடு என்ற பெயர் இல்லை, தமிழகத்திற்கு நிதி இல்லை, எதற்கு மத்திய பட்ஜெட்? எனவேதான் கண்டிக்கின்ற சூழலில் திராவிட முன்னேற்ற கழகம் களமிறங்கி நான்காண்டு நிறைகிற தருணத்தில் மக்கள் கடலில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று சொன்னால் இந்தியாவை ஆளுகிற வல்லமை மோடி அரசுக்கு இல்லை என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய அன்பு தலைவர் தளபதி புதிய வரியை போடுகிறாரா? மக்களை வஞ்சிக்கிறாரா? தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதியை நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நாலாண்டு காலத்தில் நிறைவேற்றிய ஒரே தங்க தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்று பெருமையோடு சொல்லுகிறோம், பெருமையோடு சொல்லுகிறோம். என்ன செய்யவில்லை நாங்கள், என்ன செய்யவில்லை? ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கா பெற்றுக்கொள். உன் பிள்ளை பெண் பிள்ளையாக இருந்து கல்லூரி செல்லுகிறதா ஆயிரம் ரூபாய், மகனாக இருக்கிறானா ஆண் பிள்ளையா ஆயிரம் ரூபாய், காலை சிற்றுண்டி திட்டம், அடுக்கடுக்கான திட்டங்களை அள்ளி வழங்குகிறார். ஆனால் ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறது. மழை நிவாரணம் கேட்டால் இல்லை, புயல் நிவாரணம் கேட்டால் இல்லை, பெங்கால் புயலை குறிப்பிட்டு பணம் கேட்டால் இல்லை, இல்லை இல்லை என்று சொல்லுகிற மோடிக்கு தமிழகத்தில் இல்லை என்ற ஓட்டு நிலைநிறுத்தக்கூடியவர்கள் தான். நாற்பதுக்கு நாற்பது வென்றோம், நாற்பதுக்கு நாற்பது வென்றோம். இன்றைக்கும் சொல்லுகிறேன், மாநில உரிமையை கட்டி காப்பதில் கலைஞரும் தளபதியும் போராடியதை போல் இந்தியாவில் வேறு எந்த மாநில முதலமைச்சர் போராடி இருக்கிறான்? அடையாளம் காட்ட முடியுமா? இன்றைக்கு கூட மத்திய பல்கலைக்கழகங்களில் டெல்லி செய்கிற சர்வாதிகார போக்கு. என் அண்ணன்கள் சொன்னார்களே, மத்தியில் மோதலை ஆளுநருடைய கண்டனத்திற்கு எதிர்ப்புக்கு இன்றைக்கு நம்முடைய எளிய தொண்டன் உயர்கல்வித்துறை அமைச்சராகி அதை சமாளித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னாரே. எனக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு கவசம் தளபதி என்ற தங்க தலைவர் இருக்கிற காரணத்தால் எவனும் தொட்டு பார்த்து விட முடியாது. மத்திய பல்கலைக்கழகம் செய்திருக்கிற அநியாயத்தை கண்டித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்பது மாநில முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார். ஒன்பது மாநில முதலமைச்சர். ஆளுநர் என்பவர் யார்? அவருக்கு அதிகாரம் என்ன?
தெல்ல தெளிவாக பேசினார்கள். ஆளுநர் என்பவர் யார்? தமிழகத்தில் அமைச்சரவை கூடி முடிவெடுப்பதை பார்த்து படித்து கையெழுத்து போட வேண்டும், இல்லை என்றால் ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டும், இல்லை என்றால் திருப்பி அனுப்ப வேண்டும். உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்கிறான், ஆளுநர் ரவி அவர்களே, அத்துணை மனுக்களும் தூங்க போட்டு வைத்திருந்தீர்களே, என்ன காரணம்? தூசி தட்டு எடுக்காமல் போனதுக்கு என்ன காரணம் என்று நான் அறிந்தவரை தெரிந்தவரை ஒரு ஆளுநர் மீது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ஒரே தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ற கம்பீர தலைவர். மூன்று நாள் கெடு கொடுத்து கொண்டே இருக்கிறார். சரி, சட்டமன்றத்திற்கு வந்தார், என்ன நிலைமை? கடந்த ஆண்டு வந்தார், இந்த ஆண்டு வந்தார். சட்டமன்ற உறுப்பினர் மேடையில் இருக்கிறார், தொலைக்காட்சி பார்த்து அண்ணன்மார்கள் மேடையிலே. பொதுவாக ஆளுநர் பேச்சை தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி புறக்கணிக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் பத்து ஆண்டுகளில் ஆளுநர் உரையை புறக்கணித்திருக்கிறோம். பேச துவங்குவார், எதிர்ப்பு தெரிவிப்போம், வெளிநடப்பு செய்வோம். ஆனால் கோமாளித்தனம் என்னவென்றால் ஆளுநர் உரையை ஆளுநரே புறக்கணித்த ஒரு கேவலம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுநர் ரவி ஏற்படுத்திய கொடுமை. நாட்டுப்பண் பாடவில்லை எனவே வெளியேறு என்று சொல்கிறாயே ஆளுநர் அவர்களே, ஆர் எஸ் எஸ் ரவி அவர்களே, அந்த நாட்டுப்பண் பாடுமுறை உன்னால் காத்திருப்பதற்கு நிலை இருக்க முடிந்ததா? எனவே தேசிய கீதத்தை புறக்கணித்தது, அவமானப்படுத்தியது நீ. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எங்கள் தளபதி தலைமையில், சபாநாயகர் தலைமையில் சபை கூடியதிலிருந்து நாட்டுப்பண் பாடி முடிக்கும் வரை எழுந்து நின்று ராஜமரியாதை செலுத்தினோம் என்று சொன்னால் நாட்டு விசுவாசம் உனக்கா எங்களுக்கா? அன்பு தலைவர் கலைஞர் தமிழகத்தின் முதலமைச்சர் டெல்லி போனார். அண்ணா இந்திரா காந்தியை சந்திக்க போனார். அவருடைய இல்லத்தில் சந்தித்தார் கலைஞர். எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலு ஆண்டுகளில், அதில் ஒரு இருபத்தி நான்கு, இதில் ஒரு இருபத்தைந்து, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நினைத்து பாருங்கள் அந்த கம்பீர தலைவனுடைய துணிச்சலை. இந்திரா காந்தி அம்மையார் வரவேற்றார், தேநீர் கொடுத்தார். தேநீர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதே சொன்னார், டெல்லி கோட்டையில் தேசிய கொடியை நீங்கள் ஏற்றுவதை போல் அந்தந்த மாநில முதலமைச்சர் அந்தந்த மாநிலத்தில் கொடியேற்றுகிற உரிமையை நீ எங்களுக்கு தர வேண்டும். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தேநீர் குடித்துக் கொண்டிருந்த இந்திரா தேள் கொட்டியதை போல் திடுக்கிட்டு அந்த டீ கப்பை கீழே வைத்து என்ன சொன்னீர்கள் என்று சொன்னார். கலைஞர் திருப்பி சொன்னார், டெல்லி கோட்டையில் நீங்கள் தேசிய கொடியை ஏற்றுவதை போல் பிரதமராக இருந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற தலைமைச் செயலகத்தில் அந்தந்த மாநில முதலமைச்சர் கொடியேற்றுகிற உரிமையை நீ தர வேண்டும் என்று சொன்னார். அவர் சந்தித்தது விமான நிலையம் அல்ல, பொதுக்கூட்ட மேடை அல்ல, பாராளுமன்ற கட்டிடம் அல்ல, அவருடைய இல்லத்தில், அவருடைய வீட்டில். இன்றைக்கும் சொல்கிறேன், சிங்கத்தின் குகைக்குள்ளே சென்ற அந்த சிங்கத்தின் பிடரியை உழுக்குவதை போல் உட்கார்ந்த இடத்தில் சிங்கக்குட்டி எங்கள் தலைவர் கேட்டார். அதிர்ந்து போனார் இந்திரா காந்தி. அடுத்த வார்த்தை சொன்னார், மிஸ்டர் கலைஞர், டெல்லி எனது கோட்டை, சொன்னது இந்திரா காந்தி, ஆளானப்பட்ட இந்திரா காந்தி. நூத்தி நாற்பத்தி நாலு அணிசேரா நாட்டுக்கு தலைவி, உருவத்தில் பெண் உள்ளத்தில் ஆண். பங்களாதேஷ் யுத்தத்தை, பாகிஸ்தான் யுத்தத்தை வென்று ஆட்டிய பெண்மணி, புகழ்பெற்ற பெண்மணி சொன்னார், மிஸ்டர் கலைஞர், டெல்லி எனது கோட்டை. அடுத்த வினாடி கலைஞர் சொன்னார், டெல்லி உனது கோட்டை என்றால் சென்னை எனது கோட்டை, நான் தேசிய கொடியை ஏற்றுவேன். ஏற்றினாரா இல்லையா? உரிமையை பெற்றாரா இல்லையா? நான் இன்றைக்கும் கேட்கிறேன், இந்தியாவின் திருப்புமுனை தமிழ்நாடு. அந்த திருப்புமுனையின் தலைவன் எங்கள் கோபாலபுரத்து கோமான் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். இந்தியாவின் தலைநகர் டெல்லி ஒரு காலத்தில், இந்தியாவின் தலைநகர் டெல்லி ஒரு காலத்தில், இன்றைக்கு இந்தியாவின் தலைநகர் சென்னை என்பதை திரும்பி பார்க்க வைத்த தலைவர் டாக்டர் கலைஞர். அதை தொடர்ந்து எங்கள் அண்ணன் தளபதி. இல்லை என்றால் நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தேர்தல் வந்த பொழுது கன்னியாகுமரி கடலில் போய் பாவத்தை கழிக்க யாகம் செய்தார், குளித்தார். அங்கு இருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தர் சிலையில் தவம் இருந்தார். மோடி, நீ தவம் இருந்தாலும் சரி, குளித்தாலும் சரி, நிர்வாண நடனம் நடந்தாலும் சரி, நாற்பதுக்கு நாற்பது என்றைக்கும் இனி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெறும். ஆட்சி போனது எம்ஜிஆர் முதலமைச்சர் சென்னை கோட்டையில் தேசிய கொடி ஏற்றுகிற தினம், ஏற்றுகிற உரிமை. கொடியை கையில் வாங்கி கொண்டு சொன்னார் ஆளானப்பட்ட எம்ஜிஆர், என்னதான் அரசியலில் கலைஞரை நான் வென்றிருந்தாலும், தேர்தல் நேரத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும், சொன்னது எம்ஜிஆர் கோவிசெழியன் அல்ல, சொன்னது எம்ஜிஆர் சிற்றரசு அல்ல, சொன்னது எம்ஜிஆர் எம் கே வி வினோத் அல்ல. என்னதான் அரசியல் களத்தில் கலைஞரை நான் தேர்தல் நேரத்தில் வென்றிருந்தாலும், என்னை போன்றவர்களும் இந்த தேசிய கொடியை ஏற்றுகிற உரிமையை எனக்கு பெற்றுத்தந்த எங்களின் தலைவர் டாக்டர் கலைஞருக்கு நன்றி, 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 நன்றி. ஆளானப்பட்ட எம்ஜிஆர், நினைத்து பாருங்கள், அந்த உரிமையை பெற்றதனுடைய விளைவு இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கொடியேற்றினார். ஐம்பதாவது ஆண்டு விழாவில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கொடியேற்றினார். எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கொடியேற்றினார். நூற்றாண்டு விழாவிலும் அந்த தேசிய கொடி ஏற்றுகிற வல்லமை கருப்பு சிவப்பு கட்டிய திமுக தலைவருக்கு உண்டு, மாற்றாருக்கு அதில் இடம் இல்லை. ஆயிரம் ஆயிரம் சொல்லலாம், நேரம் கடக்கிறது. எனவே ஒன்றிய அரசை நாங்கள் எதிர்ப்பது பாஜக வேண்டாம் என்பதற்கு அல்ல, கொள்கை வெளியில் எதிர்க்கிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம், வேதனையாக இருக்கிறோம். பாராளுமன்றத்தில் கேட்டால் காதில் விழவில்லை, எனவே கண்டிக்கிறோம். இவைகளையெல்லாம் மீறி கேட்கிறேன், கலைஞரை போல ஒரு அறிவாளி, ஆற்றல் உள்ளவர், சிந்தனையாளர், நாட்டுப்பற்று உடையவர், சமயோதீத அறிவுடையவர் வேறையாவது அடையாளம் காட்ட முடியுமா? என் நிலையிலும் சமநிலைப்படுத்துகிற தலைவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆட்சி பொறுப்பு ஏற்கிறோம்.
தொண்ணூத்தி ஒன்னு ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆட்சி கலைப்பு நிலவரம் அரசியல் விவரம் புரிந்தவர்களுக்கு தெரியும். என் தம்பிமார்களுக்கு சொல்வேன் இந்த கூட்டத்தின் சார்பில். அன்றைக்கு ஆளுநர் தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கிற ஆர் எஸ் ரவியை போல, ஆர் என் ரவியை போல அன்றைக்கு பஞ்சாபின் சிங்கம் சுர்ஜித் சிங் பர்னாலா என்ற ஆண்மகன், வீரமிக்க ஆண்மகன் கவர்னர். கலைஞர் முதலமைச்சர். தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு டெல்லி அழைத்தார்கள். சந்திரசேகர் அன்றைக்கு பிரதமர். திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும், கையெழுத்து போட்டுத்தா என்று கேட்டார். பஞ்சாபின் சிங்கம் பர்னாலா சொன்னார், சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சரியாக இருக்கிறது, நான் பஞ்சாபில் பிறந்தவன், வெடிகுண்டுகள் அதிகம் வீசுகிற மாநிலம் பஞ்சாப், சட்ட ஒழுங்கு என்னவென்று எனக்கு தெரியும், வெடிகுண்டு வீச்சு என்னவென்று தெரியும், கலவரம் என்னவென்று எனக்கு தெரியும். ஆனால் தமிழகத்தில் ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்து விட்டு என் பேர குழந்தையோடு நிம்மதியாக தூங்குகிறேன், கலைஞர் ஆட்சியை கலைக்க மாட்டேன், சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என பர்னாலா சொன்னார். ஜனாதிபதி கோபப்பட்டார். திரும்பி வந்தார் பர்னாலா. சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கினார். பத்திரிகையாளர்கள் கூடி வந்து சொன்னார்கள், நீங்கள் திமுக ஆட்சியை கலைக்க மறுத்து விட்ட காரணத்தால் உங்களை மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு மாற்றி இருக்கிறார் ஜனாதிபதி. Transfer to other state. நானாக இருந்திருந்தால் மகாராஷ்டிரா போய் டியூட்டி எடுத்திருப்பேன். அரசியல் நிலவரம் அப்படிதான். பலரும் ஒரு சின்ன கவுன்சிலர் பதவியை கூட விட்டு கொடுக்க தயாராக இல்லாத நிலை அரசியல் உலகம் இந்திய திருநாட்டில். ஆனால் ஆளுநர் பொறுப்பு மாற்றப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை காதில் வாங்கிக் கொண்டு பஞ்சாபின் சிங்கம் பர்னாலா தாடி மயிரை தடவிக்கொண்டே சொன்னார், வீரமிக்க ஆண்மைமிக்க, அந்த பெயரை சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும் என் நண்பர்கள், பர்னாலாவினுடைய வார்த்தை, வீரமிக்க ஆண்மைமிக்க கலைஞர் கருணாநிதிக்கு நான் கவர்னராக இருந்துவிட்டு வேறு எந்த பேடிகளுக்கும் இனி கவர்னராக இருக்க மாட்டேன் என்று பதவியை தூக்கி எறிந்தார். தூக்கி எறிந்தார். பர்னாலா மறுத்தார், பதவியை துறந்தார் என்ற செய்தி போனவுடன் வெங்கட்ராமன், ஆர் வெங்கட்ராமன் ஜனாதிபதி, கவர்னர் நினைத்தால் கலைக்கலாம், இல்லை என்றால் otherwise three fifty six article by A otherwise குடியரசுத் தலைவர் கலைக்கலாம், ஜனாதிபதி கலைக்கலாம் என்ற சட்டத்தை கையில் எடுத்து ஆலோசனை செய்கிறார் டெல்லியிலே. தலைவர் கோபாலபுரத்தில். தமிழகத்தில் பரபரப்பு. கவர்னர் போனார், திரும்பினார், பதவியை துறந்தார், புதிய கவர்னர் போட போகிறார்கள். அவர் கலைப்பாரா, ஜனாதிபதி கலைப்பாரா? டெல்லியில் வாக்குவாதம், உஷ்ண நிலை, எங்கு பார்த்தாலும் கலவர சூழல், பதட்ட நிலை, ராணுவம் குவிக்கப்படுகிறது, காவல்துறை கட்டுப்படுத்தப்படுகிறது. கோபாலபுரத்தில் கலைஞர் மாடியில் இருக்கிறார். அருகில் பேராசிரியர், அருகில் ஆற்காடார், அருகில் அண்ணன் முரசொலி மாறன், நம்முடைய அன்பு தலைவர் முதலமைச்சர்.
ஆழ்ந்த சிந்தனை, என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. ஐந்து மணி ஆகிறது. ஆட்சி கலைக்கப்படுமா கலைக்கப்படாதா? ஜனாதிபதி கையெழுத்து போடுவாரா மாட்டாரா? சட்ட ஆலோசனை என்று தொலைக்காட்சி செய்தி. கலைஞருடைய மருத்துவர் மிஸ்டர் கோபால் ஓடோடி வந்து சொன்னார், அண்ணே அண்ணே. தலைவர் திரும்பி பார்த்தார். கடைசியா கையெழுத்து போட்டுட்டாராம் ஜனாதிபதினார். என்ன சொன்னார்? கடைசியா கையெழுத்து போட்டுட்டாராம் ஜனாதிபதி என்று அவருக்கு வந்த செய்தியை சொன்னார். அதை உள்வாங்கிய கலைஞர் அடுத்த வினாடி சொன்னார், கடிதம் என்றால் கடைசியில தாயா கையெழுத்து போடுவாங்க. என்ன பதட்டம், என்ன வேதனை, என்ன நெருப்பு, என்ன உச்சம், என்ன கோபம். எந்த தலைவன் புரிகிறதா? என்ன சொன்னார்? கடிதம்னா கடைசியில தாயா கையெழுத்து போடுவாங்க வாயான்னு சொல்லிட்டு கோபால் சார் அப்படி பக்கத்தில் வச்சு இப்படி திரும்பினார். செயல்மணி அப்படி நிற்கிறார். வீட்டு வேலைக்காரர் அண்ணனுக்கு தெரியும், துரண்ணனுக்கு. அப்படி பார்த்துட்டு இப்படி இப்படி தலைவர் திரும்பினார். ஒரு மூணு பேர், நான் தன்னை சேர்த்து நாலு, இந்த பக்கம் ரெண்டு, ஆறு பேர். ராமசாமி ஆறு காஃபி எடுத்துருவான்னார். ஆறு காஃபி. அவன் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு என்ன போல வர்றங்கய்யா எடுத்து வர்றேன்னு திரும்புறான். ராமசாமி ஆறாம எடுத்துருவா சார், அறிவு ஜீவி சார், அறிவு ஜீவி சார். ஆறு காஃபி எடுத்துருவா. முதல் வார்த்தை ஆறாம எடுத்துருவா. அடுத்த வார்த்தை நான் சொல்லுகிறேன், பதவி பறிபோன நேரத்திலும் அந்த ஸ்திரத்தன்மையோடு வாழ்ந்த ஒரே சிங்க தலைவர் எங்கள் தலைவர் தளபதி பற்றிய தலைவர் என்றால் எங்களை வெல்லுவதற்கு யார்? இறுதி செய்தியாக வருகிறேன். தொண்டன் கோவிசல் இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்று சொன்னார்கள் என் அண்ணன்மார்கள். தொண்டன் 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 என்று தூக்கி நிறுத்துகிற ஒரே கட்சி திமுக என்ற பேரியக்கம் மட்டும்தான். நான் என்ன மிட்டா மராசா, கோடீஸ்வரனா, லட்சாதிபதியா, ஆள்பலமா, படைபலமா, பணபலமா, நட்சத்திர அந்தஸ்தா? இல்லையே. முப்பத்தைந்து ஆண்டு காலம் பெட்டியை கையில் தூக்கி கொண்டு வாழ்க கலைஞர், வாழ்க தளபதி, வெல்க திமுக என்று குரல் கொடுத்து உரக்க பேசிய ஒரு பிரச்சார தூதுவன், பிரச்சார பேச்சாளர். இதே இருசக்கர வாகனத்தில் எத்தனை முறை என் அண்ணன்மார்கள் என்னை அழைத்து சென்றிருப்பார்கள். இன்றைக்கல்லவா தேசிய கொடி, சைரன், எனக்கு பிஎஸ்ஓ. என் தொண்டனை பொறுத்தவரை இதே சொல்லுகிறேன், எத்தனை முறை எத்தனை கூட்டங்கள் இதே தடத்தில் இதே பகுதியில் நினைவில் வாழ்கிற அண்ணன் எம் கே வேலாதயம் என்ற மனிதர் மூன்று தொகுதிகளை குத்தகை எடுத்தது போல் கூட்டங்களை நடத்தி கொண்டே இருப்பார். அவர் பெற்ற பிள்ளை வினோத் இன்றைக்கு பகுதி கழகத்தின் செயலாளர் என்று சொன்னால் என்றைக்கும் உழைப்பை மதிக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நான் அறிந்தவரை தெரிந்தவரை இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரே தொகுதியில் மூன்று முறை ஒரு ஏழை தொண்டனை நிறுத்தி வெற்றி பெற வைத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டு முறை எதிர்கட்சி, இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் முதலில் திருவாரூரில் வெற்றி பெற்ற அன்பு தலைவர் கலைஞர் தொடங்கி திருவிடைமருதூரில் வெற்றி பெற்ற எளிய தொண்டன் கோவி செழியன் வரை இருபத்தி மூணு பேர் ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மூன்று முறையும் இந்த தொண்டன் வெற்றி பெற்றான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்ற பிறகு எனக்கு தந்த பொறுப்பு தமிழக அரசின் தலைமை கொறடா. அன்று மாலை முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு தலைவரையும் அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் உதயநிதி அவர்களையும் பார்த்து பொன்னாடை அணிவித்து விட்டு ஊருக்கு செல்லலாம் என புறப்படுகிறேன். மாலை நான்கு மணி இருக்கும். தினத்தந்தி தொலைக்காட்சியில் என்னை சொன்னார்கள், இன்றைக்கு விவாதத்திற்கு வர முடியுமா, தொலைக்காட்சியில் மு க ஸ்டாலின் கோட்டையில் என்ற தலைப்பு என்று சொன்னார்கள். என்னோடு வந்த ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் காரிலே ஊருக்கு போகலாம் என பயணமான காரணத்தால் தந்தி டிவியை நான் தவிர்த்தேன். அன்று மாலை அரை மணி நேரத்தில் கலைஞர் தொலைக்காட்சியிலிருந்து அழைப்பு, இன்று விவாதத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும், கோட்டையில் மு க ஸ்டாலின் என்ற தலைப்பு, நீங்கள் வர வேண்டும் என்று அழைத்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெற்றி பெற்று முதலமைச்சர் முதலமைச்சர் ஆனபோது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அந்த ஐந்து மணி நேர இடைவெளி தந்தி டிவியை மறுத்தேன். ஆனால் கலைஞர் தொலைக்காட்சியை மறுக்க முடியவில்லை. காரணம், கலைஞர் என்ற வார்த்தை வந்ததற்கு பிறகு எந்த தொண்டன் அந்த தொலைக்காட்சியை மறுப்பான், மறுதளித்து ஊருக்கு போவான். கட்டுப்பட்டு போனேன். சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட நிலை, முதலமைச்சர் ஆகிவிட்டார். கலைஞர் தொலைக்காட்சி உட்கார்ந்திருக்கிறேன். பக்கத்தில் நாஞ்சில் சம்பத் மற்றும் ஒருவர் விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுத்தாளர் ரவிக்குமார், மூன்று பேர் இன்றைக்கு விவாதம் தொலைக்காட்சியிலே. எட்டு மணிக்கு விவாதம் தொடங்குகிறது. எட்டு இருபது தொகுப்பாளர் சார் ஒரு பிரேக்குன்னார். நான் உட்காந்துருக்கேன் டிவியில், சார் ஒரு பிரேக்குன்னார். நான் சொன்னேன், அப்போ தான் பிரேக் நியூஸ் தான் நிறையா வந்துக்கிட்டே இருந்துச்சு, எது எதுக்குன்னு பிரேக்குன்னு இல்லாமல் வந்துக்கிட்டு இருந்த நேரம் வேற ஏதோ பிரேக் நியூஸ் வருதுன்னு உட்காந்துருக்கேன். அடுத்த வினாடி பார்த்தால் சொன்னால் நம்ப வேண்டும் என் அண்ணன்மார்களே, தங்கைகளே, கோவிசெழியன் எந்த நாற்காலியில் உட்கார்ந்து கலைஞர் தொலைக்காட்சியில் பேசினானோ அதே போட்டோவை அப்படியே எடுத்து வைத்து தமிழக அரசின் தலைமை கொறடா கோவி செழியன் முதலமைச்சர் உத்தரவு. இந்த வாய்ப்பு பொறுப்பு எளிய தொண்டன் கோவி செழியனை தவிர இந்த கட்சியில் கிடைத்தால் அவன் கோடி பாக்கியம் செய்தவன். அதிர்ந்து போனேன், கண்கள் கலங்கின, பேச முடியவில்லை, தொண்டை அடைக்கிறது. டெல்டா மாவட்டத்துக்கு அமைச்சர் இல்லை என்ற நிலை என்று ஊடகம் எழுதிய நேரத்தில், பத்திரிகைகள் பேசிய நேரத்தில் ஒரு கடைகோடி தொண்டனை அழைத்து அரசு கொறடா என்றால் இதுவரை ஒரு ஆதி திராவிடர் அரசு கொறடாவாக இருந்ததில்லை. அந்த சிம்மாசனத்தில் உட்கார வைத்தார் எங்கள் தங்க தலைவர் இந்த எளிய தொண்டன் கோவி செழியனை. நம்பிக்கை, நம்பிக்கை விசுவாசத்தின் அடையாளம் திமுக தொண்டன் என்று தலைவர் தளபதிக்கு தெரியும். காலங்கள் ஓடியது. மூணரை ஆண்டு காலம் அரசு கொறடா பணியாற்றினேன். அமைச்சரவை மாற்றம் என்ற செய்தி வந்தது. டெல்டா மாவட்டத்திற்கு வாய்ப்பு வரும் என்று சொன்னார்கள். காஞ்சிபுரத்தில் பவளவளா கூட்டம், பவளகலா முடிந்து துணை சபாநாயகர் பிச்சாண்டி அவரோடு காரிலே வருகிறேன். அடுத்த ஐந்து நிமிடத்தில் சொன்னார்கள், சேலம் ராஜேந்திரன், ஆவடி நாசர், செந்தில் பாலாஜி, கோவி செழியன் அமைச்சராகிறார்கள். மீண்டும் காரிலே வருகிறேன், நான் பிச்சாண்டியோடு என்னையும் அறியாமல் பதட்டம். எதிர்பார்ப்போம். ஆனால் அமைச்சர் நால்வரில் ஒருவர் இந்த எளிய தொண்டனா? அதுவும் கொறடா பொறுப்பு கையில் இருக்கு. சிறிது நேரத்தில் சொன்னார்கள், சேலம் ராஜேந்திரனுக்கு இந்த இலாக்கா, ஆவடி நாசருக்கு இந்த இலாக்கா, செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அதே இலாக்கா, கோவி செழியன் என்று கேள்விக்குறியோடு நிறுத்தினார்களாம் தொலைக்காட்சியில். நான்காவதாக சொன்னது இந்த ஏழை தொண்டன் கோவி செழியன், தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன். என்னையும் அறியாமல் காரில் பயணப்படுவதா, இந்த தொண்டனுக்கு இவ்வளவு அங்கீகாரமா என்று மனையில் பிச்சாண்டியின் நெஞ்சை தடவி ஆறுதலாக இரு என்று சொன்னார். சிறிது நேரத்தில் தலைவரிடம் பேசினேன். காலையில் வாருங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு சொல்கிறேன், கோவி செழியன் அமைச்சர் பதவி என்பது நான் என்னை அலங்காரப்படுத்த சொல்லவில்லை. எந்த ஜாதிக்கு கல்வி இல்லை என்றார்களோ, எந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் பள்ளிக்கூடம் போகக்கூடாது என்றார்களோ, கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில், எவன் தொழில்? அவாள் தொழில். கற்றலும் கற்பித்தலும் ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி. ஆதி திராவிடனுக்கு கல்வி இல்லை. ஒருவேளை சூத்திரன் காதில், ஆதி திராவிடன் காதில் கல்வியின் ஓசை, சவுண்ட் ஆஃப் எஜுகேஷன். ஆனா அவனா ஈனா ஈயன்னா ஒன்னு ரெண்டு மூணு ஏபிசிடி ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலு என்னும் எழுத்தும் கண்ணன தகும். இதுதானே கல்வி, என்னும் எழுத்தும். ஒருவேளை கல்வியின் ஓசை ஆதி திராவிடவன் காதில் பட்டுவிட்டால் ஈயத்தை காய்ச்சி அவன் காதில் ஊத்த வேண்டும். மனு தர்மம், மனுஸ்மிருதி எழுதிய இந்திய நாட்டின் சட்டம், தமிழகத்தின் தலை எழுத்து. அம்பேத்கர் சட்ட பாதுகாப்பு தருவதற்கு முன்பு வரை ஆதி திராவிடனுக்கு கல்வி இல்லை. இன்னைக்கு இந்த கூட்டத்தில் அறிவித்து விட்டு போகிறேன், எளிய தொண்டன், எந்த ஜாதியில் பிறந்தவன் கல்வியின் ஓசையை காதில் கேட்டுவிட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொன்னார்களோ, அதே சமூகத்தில் பிறந்த ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டனை தமிழகத்தில் தமிழகத்தின் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற அங்கீகாரத்தை, அலங்காரத்தை பெருமையோடு பெருமையோடு, அது கோவி செழியனுக்கு கொடுத்த மதிப்பு என்பதை விட எங்கள் தந்தை பெரியாரின் கொள்கைக்கு எங்கள் தலைவர் தந்த அங்கீகாரம், எங்கள் அன்பு தலைவர் தளபதி எடுத்த சமத்துவத்திற்கு கிடைத்த அங்கீகாரம், ஆனால் அம்பேத்கர் தந்த சட்ட பாதுகாப்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் செலுத்திய தலை வணக்கம் இன்னைக்கு எளிய தொண்டன் உயர்ந்த நிலையில் உங்கள் முன்னால். என்னுடைய எண்ணமெல்லாம் விருப்பமெல்லாம் என் அண்ணன்மார்களே, எல்லோருக்கும் எல்லாம், அண்ணன் சிற்றரசு சொன்னார், தம்பி வினோத் சொன்னார், எல்லோருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும், இதுதான் திராவிட மாடல் என்று சொன்னாரே, அந்த தலைவன் காட்டிய ஒரு அடையாளம் உங்கள் முன்னால் இவ்வளவு நேரம் உரையாற்றியிருக்கிறேன். அந்த தலைவனுக்கு பின்னால் அணிதிரண்டு வாரீர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் சொன்னார் இருநூறு பிளஸ் என்று அறிவித்து விட்டு போகிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலும் திமுக கூட்டணி, திமுக கூட்டணி, திமுக கூட்டணி. அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.